Bad boy from the block tonight. And if you mess with me, I'ma blow you up.
அறை மங்கலாக ஒளியிட்டிருந்தது. சுவரில் கெட்டியாக மணிகட்டியின் டீக் டீக் சத்தம் கேட்கக்கூடியது. டிடெக்டிவ் ஒலிவியா ஹேஸ் முன்னே இருந்த தொலைபேசியை பார்க்கிறாள். அதன் திரை கருமையாகவும் அமைதியாகவும் இருந்தது. இதற்காக அவள் வாரங்களாக, ஒரு வகையில் ஆண்டுகளாகவே காத்திருந்தாள். ஆனால் இதுவரை அவளுக்கு தெரியாமல் இருந்தது. இந்த வழக்கு அவளின் வாழ்க்கையையே ஆக்கிரமித்தது. தொடர் மர்மமாக மனிதர்கள் காணாமல் போன நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் முந்தையதை விட சிக்கலானது. பாதிக்கப்பட்டவர்கள் எதுவும் விட்டுச் செல்லவில்லை, ஒன்றும் சான்றுகள் இல்லை. போராட்டங்களின் அடையாளம் கூட இல்லை, மட்டும் அவற்றின் இறுதி தொலைபேசி அழைப்புதான். எல்லா அழைப்புகளும் ஒரே மர்ம எண்ணுக்கு திரும்பி வந்தது. அந்த எண்ணு உரிமையாக்கப்பட்டதாகவே இல்லை. பல மாதங்கள் சாயல்களை துரத்திக் கொண்டிருந்த பிறகு அவள் இதை இங்கு கண்டுபிடித்தாள். திடீரென தொலைபேசி குமுறி அதிர்ந்தது. அதன் கடினமான அதிர்வு அமைதியை முறித்தது. திரையில் ஒரு சொல் மின்னியது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அன்னோன் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. ஒலிவியா தயங்கினாள். இதுவே அது, இறுதி அழைப்பு. அதை எடுத்தால் அதற்கு பின்னால் இருக்கும் மர்மத்திற்குள் செல்வது, கூடவே ஆபத்தையும் சந்திக்க நேரிடும் என அவள் அறிந்தாள். அவளுடைய உள்ளுணர்வு அதை நிறுத்துமாறு கத்தினாலும் அவள் தேடிய பதில்கள் அடுத்த பக்கத்திலேயே இருந்தன. அவள் அதை பிடித்தாள். அதே நேரத்தில் அவளது இதயத்தின் வேகத்தை பொருட்படுத்தாமல் குரல் நிலைத்ததாய் இருந்தது. டிடெக்டிவ் ஹேஸ். மற்ற பக்கம் இருந்த குரல் மாறுபட்டதாய் இருந்தது. கீதமாக குறைந்த நிலையில் எங்கோ வெற்று இடத்திலிருந்து வந்தது போல ஒலித்தது. நீ மிகவும் தொலைவுக்கு வந்துவிட்டாய், ஒலிவியா. ஆனால் விளையாட்டு முடிந்துவிடவில்லை. அவளுடைய கைப்பிடி தொலைபேசியில் இறுக்கமாக முட்டியது. நீ யார்? ஏன் அவர்களை எடுத்தாய்? ஒரு திகிலூட்டும் சிரிப்பு அவளது காதுகளை நிரப்பியது. நான் யாரையும் எடுக்கவில்லை. அவர்கள் தாமாகவே என்னிடம் வந்தார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலிருந்து விடுதலை தேடினார்கள். தங்கள் வலியிலிருந்து விடுதலை தேடினார்கள். ஒலிவியாவின் மூச்சு தடைப்பட்டது. அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு நெருக்கமாக, குரல் கிசுகிசுத்தது. பின்னர் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. தொலைபேசி அவளது கையிலிருந்து வழுந்து மேசையை மோதியது. அதன் சத்தம் அமைதியை மீண்டும் முறித்தது. அறையில் ஒரு குளிர்ந்த காற்று ஊதுவதை அவள் உணர்ந்தாள். மெதுவாக திரும்பியபோது மூலையில் இருந்த இருள் ஆழமடைந்து நகர்வதை அவள் கவனித்தாள். அப்பொழுது அவள் அதை கேட்டாள். மெல்லிய சிரிப்பு ஒலிகள், பழகிய குரல்கள் அவளை பெயரிட்டு அழைக்கின்றன. காணாமல் போனவர்கள் அப்போலவே இல்லை, அவர்கள் இங்கேயே இருந்தார்கள். ஒரு கண்ணுக்கு தெரியாத உலகத்தில் சிக்கி அவளை அழைத்துக் கொண்டிருந்தனர். ஒலிவியா தனது லைட்டை பிடித்தாள். ஆழமடைந்த இருளின் பக்கம் முன்னேறினாள். இது சாதாரண வழக்கு அல்ல என அவள் தெரிந்து கொண்டாள். இது ஒரு தேர்வு. அவள் அந்த குரல்களை பின்பற்றி சென்றால் அவர்களை காப்பாற்றலாம், அல்லது அவர்களுடன் இணைந்து இயோமோன்மாக சிக்கிக் கொள்ளலாம்.
கதையின் முடிவில் ஒலிவியா இருளுக்குள் முதல் படியை எடுக்கிறாள். பின்னால் தொலைபேசி மீண்டும் அடிக்கிறது. இன்னொரு மனிதனின் வரிசை என அறிவிக்கிறது. அந்த நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இறுதி அழைப்புக்கு பதிலளிக்க.